தேர்தல் வியூகம் அமைத்து ஒரு தர்ம யுத்தத்தை வழிநடத்தி கொண்டிருக்கிற தமிழ்நாடு முதல்வர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்களே, வரவேற்புரை ஆற்றி அமர்ந்திருக்கிற மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் MRK Panneerselvam அவர்களே, போக்குவரத்து துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் சிவசங்கர் அவர்களே, பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பு சகோதரர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் அண்ணன் சி.வே. கணேசன் அவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர்களே.